ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கோதுமை மாவு மட்டும் இருந்தால் போதுங்க, கொஞ்ச நேரத்தில் நல்லா டேஸ்ட்டாக இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் செய்திடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செய்து வச்சுட்டா ஒரு வாரத்துக்கு நமக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காதுங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. நான் வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான் எடுத்துருக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் சூடுபடுத்தாத எண்ணெய் அப்படியே தான் சேர்த்துருக்கிறேன். எண்ணெயை சேர்த்துட்டு இது எல்லாமே இந்த மாவோட நல்லா கலங்குற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். பிசைஞ்சிட்டு மீடியம் சைஸில் இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 8 உருண்டைகளாக உருட்டி எடுத்துருக்குறேங்க. நல்லா மீடியம் சைஸில் பார்த்துட்டு உருட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவும் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடுங்க. நம்ம உருட்டி வச்ச கோதுமை மாவை இந்த மாதிரி நல்லா மாவு போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் நிறையவே மாவு போட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு தேய்க்கும் போது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் வரும். எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு இதை ஒரு தட்டில் அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி தேய்ச்சிட்டு ஒன்று மேலே ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் மாவு நிறையவே போட்டு தேய்ச்சி எடுத்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் வரும். பாருங்கள், எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதிலிருந்து ஒரு சப்பாத்தி எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி கல்லில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம கலந்து வச்சோம் இல்லைங்களா, எண்ணெய், கார்ன்ஃப்ளவர் மாவு, கோதுமை மாவு, அதிலிருந்து தேவையான அளவுக்கு இந்த மாதிரி எடுத்து சப்பாத்தி மேலே ஊற்றிட்டு ஸ்பூன் வச்சியோ இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு அப்படியே எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. கையிலே கூட நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சிட்டு மறுபடியும் ஒரு சப்பாத்தி எடுத்து அது மேலேயே வச்சுக்கோங்க.
வச்சுட்டு மறுபடியும் நம்ம கலந்து வச்சதை இது மேலே தேவையான அளவு எடுத்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கை வச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் பரவுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கணும். ஒரு 4 சப்பாத்தி இந்த மாதிரி செய்துக்கங்க. 4 சப்பாத்தி, 4வது சப்பாத்தி போட்ட பிறகும் அது மேலேயும் இந்த மாதிரி நம்ம கலந்து வச்சதை ஊற்றிட்டு இந்த மாதிரி கையிலேயே நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பக்கம் இருந்து இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. அதுலேயும் நம்ம கலந்து வச்சதை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கணும். மறுபடியும் அடுத்த பக்கத்தை இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. அதுலேயும் நம்ம கலந்து வச்சதை தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சிட்டு இந்த சைட்லேருந்து இந்த மாதிரி நம்ம மடித்து விட்டுக்கலாம். அடுத்த சைடும் இந்த மாதிரி மடிச்சுட்டு ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். மீதம் இருக்கிற சப்பாத்தியும் இதே மாதிரி செய்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இதில் 4 சப்பாத்தி, அதில் 4 சப்பாத்தி இந்த மாதிரி செய்துட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். ஒரு 25லேருந்து 30 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கணும். ஒரு 25-30 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. நம்ம அதிலேருந்து ஒன்று சப்பாத்தி கட்டையில் எடுத்து வச்சுட்டு மாவு கொஞ்சம் மேலாக்க தூவி விட்டுட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காமல் லைட்டாக அழுத்தம் கொடுத்து ஓரளவுக்கு திக்காக தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கினா போதும். தேய்ச்சிட்டு பீஸா கட் பண்ணுறது அப்படி இல்லைன்னா கத்தியை வச்சுட்டு இந்த மாதிரி நேர் நேராக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸில் வர்ற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதே போல் குறுக்காலையும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் வரும். இந்த மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டைமண்ட் ஷேப்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வரும். பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு இந்த மாதிரி தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போடுறதுனால ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது. எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்ததையும் அதே மாதிரி தேய்ச்சிட்டு கட் பண்ணிவிட்டு எடுத்து தட்டிலேயே போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், ரெண்டுத்தையும் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம தேய்ச்சி வச்சதுலேருந்து எந்த அளவுக்கு சேர்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு எண்ணெயோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனே கலந்து விடாமல் ஒரு 2 நிமிஷம் கழிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கலந்து விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சாதான் உள்ளே மேலெல்லாம் நல்லா வெந்துட்டு நல்லா லேயர் லேயராக வரும். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த கலர் வந்த உடனே நம்ம எடுத்துடலாம்.
பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், நல்லா உப்பி பூரி மாதிரி வந்திருக்குது. நல்லா மொறு மொறுனும் இருக்கும், நல்லா லேயர் லேயராகவும் நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ஸ்நாக்ஸ் செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொரித்து எடுத்து வச்சுட்டா ஒரு 3 பேட்சாக போட்டு நான் பொரித்து எடுத்து வச்சேன். நல்லா மொறு மொறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி செய்து வச்சிட்டிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செய்து ஒரு காற்று போகாத டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.